Hi friends, welcome to Organic TV. நம்ம இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோழி முட்டை விடுற அமைப்பு. அதாவது இப்போ ஒரு கோழி பண்ணை இருக்கட்டும், ஒரு வீடு இருக்கட்டும், அதில் கோழி வளர்க்குறதா இருக்கட்டும், அப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா முட்டை விடுறதுக்கு வந்து கோழிங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோழி வந்து இந்த மாதிரி கூடைங்களில் வந்து கோழி குஞ்சுலாம் அனுப்புவாங்க, நிறைய இடத்துல கிடைக்கும் இந்த மாதிரி பெட்டிகள். இந்த மாதிரி பெட்டிகள் நிறைய நமக்கு கிடச்சிச்சு, சும்மாவே கிடச்சிச்சு. அதனால் இதில் நம்ம இந்த மாதிரி வைக்கோல் போட்டு வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட்டாக கிடக்கக்கூடிய இந்த கோப்பைகள், பாத்ரூமில் இருந்து வேண்டாம்னு சொல்லி கழிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கோப்பைகள் வந்து இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது வந்து அந்த கோழிங்களுக்கு முட்டை விடுறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இதில் வந்து வைக்கோல் நம்ம போட்டு வச்சுருக்கிறதுனால இது உள்ளேயும் வந்து முட்டை விட்டுக்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலும் இந்த மாதிரி இந்த பழக்கடையிலலாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த பழ ட்ரே, இந்த ட்ரேயை வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து பழைய இரும்பு கடையில் தான் நான் வாங்கினேன். ஒரு பெட்டி 20 ரூபா, ஒரு பெட்டி 30 ரூபா, ஒரு பெட்டி 50 ரூபா, அந்த மாதிரி ஒரு பெட்டிக்குரிய குவாலிட்டிக்கு தகுந்தாப்புல விற்றுட்டு இருந்தாங்க. நம்ம வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அது அழகாக இதில் வந்து அழகாக இந்த மாதிரி மறைவான அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் கோழிக்கு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாட்டும் ஷீட்டை வச்சு இந்த மாதிரி மறைவான அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து முட்டை விடும். இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அழகாக முட்டை விட்டுக்கிடும். இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நமக்கு வந்து செலவுலாம் ரொம்ப வராது, ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி முக்கில் இந்த மாதிரிலாம் கோழி முட்டை விட்டு வெளியில் இந்த மாதிரி மேய்ச்சலுக்கு போகும்போது முட்டை விட்டு அந்த மாதிரி வேஸ்டேஜ் ஆகாமல் இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா அது வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது நமக்கு அப்படின்ட்டு இதில் வந்து அடைஞ்சிக்கிட்டு நமக்கு வந்து முட்டை விடும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்று இப்போ அடுத்த தகவலில் சந்திப்போம். நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.